ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கிறீர்கள்? நலமாக இருப்பீர்கள் தான் நம்பிக்கை. அதுதான் எங்களோட வேண்டுதலும் கூட. இப்போ இன்றைய பதிவின் நோக்கம் ரெண்டு விஷயம். ஒன்று வந்து திருவிழா காலங்களில் இந்த அன்னதானம் கொடுக்குறது, அதாவது இலங்கை முழுக்க கோயில்கள் இருக்குது. கோயில்களில் அன்னதானங்கள் கொடுக்குறது நல்ல நிகழ்ச்சி, நல்ல ஒரு விஷயம். மகேஸ்வர பூசைன்னு சொல்கிறது, அதை பற்றியும், மற்றது சுவாமி வெளிவீதி வாரது என்னத்துக்குன்றதை பற்றியும் உங்களோட கதைக்கலாம்னு இருக்கிறேன். ஒரே செகண்ட், ஒரு சவுண்டை செக் பண்ணிட்டு வாரேன். சவுண்ட் கேட்குதா? கேட்க தான் நம்புகிறேன். நான் ஒரு செக் பண்ணிட்டு. சவுண்ட் கேட்குதா? ரைட், கேட்குது. கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம்னு சொல்லுவீங்க. கோயில்கள் அமைக்கிறது மக்கள் நலனுக்காகத்தான். மக்களின் வழிபாடுகளை கேட்டு இறைவன் அருள் கொடுக்க, மக்களின் பிரச்சனைகளை தீர்க்க, மக்களின் வேண்டுதல்களை நிறைவேற்றுவது தான். அதாவது மக்கள் நலனுக்காகத்தான் ஆலயங்கள். ஆலயத்துக்காக மக்கள் இல்லை, இப்போ சட்டத்துக்காக மக்கள் இல்லை, மக்களுக்காண்டி தான் சட்டம். Law law for public, not public for law. அது மாதிரி temple for public, not public for temples. இப்படி தான் எல்லாமே மக்களுக்காக இயற்றப்பட்டது, உருவாக்கப்பட்டது. ஆலயம் என்றாலும் சரி, சர்ச் என்றாலும் சரி, பன்சாலை என்றாலும் சரி, பள்ளி என்றாலும் சரி, எல்லாமே மக்களின் நலனுக்காக உருவாக்கப்பட்ட விஷயங்கள். அதே நேரம் அதுவே சிலது மக்கள் நலன்களை பாதிக்குதுன்னு சொன்னால், சில ஆலயங்களின் நிர்வாகங்கள் நடவடிக்கைகள், அதே நேரம் சில ஆலய அரச ஊழியர்களும் சேர்ந்து நிர்வாகங்களுமா சேர்ந்து மக்களுக்கு நன்மை செய்யறதா செய்து சில தீமைகள் பல ஆண்டுகளாக நடைபெற்று கொண்டிருக்கு. இதை பலரும் காய்ச்சாலும் ஆலய நிர்வாகம் திருந்துறதா காணையில், அந்த அரசு அமைப்புகளும் திருந்துறதா காணையில், ரெண்டு பேரும் சேர்ந்து ஒத்து விடுறது. இப்போ இஸ்ரேலின் இன ஈரானின்டையும் இஸ்ரேலின்டையும் பிரச்சனைக்கு ரெண்டு தலைவர்கள் பிரச்சனைக்கு எத்தனையோ பேர் பலியாகினோம். உக்ரைன் தலைவரும் ரஷ்யா தலைவரும் பிரச்சனை மக்கள் எத்தனையோ பேர் பலியாகினோம். அது மாதிரி ஒரு ஆலய நிர்வாகத்தின் ஆளுன்ற முடிவுக்கும் அரச ஆங்கண்ட சில அதிகாரிகள் சேர்ந்து செய்கிற முடிவுக்கும் மக்கள் தான் பலிக்கிட்ட ஆயினும். மக்களின் அன்றாட தேவைகள் பலது பாதிக்கப்படும். கோயிலில் அவர்கள் குடியிருக்க வேண்டாம்னு சொல்கிறோம். அதுக்காண்டி குடியிருக்கிற இடங்களில் கொண்டே கோயிலை கட்டி போட்டு சனத்தை கலையன்னு சொல்கிறது நியாயம் இல்லை. மக்களுக்காண்டி தானே கோயில். ஸோ அந்த வகையில் இந்த ஆலயங்களில் சில இடங்களில் பார்த்தீங்கன்னா நாங்கள் நேரே பார்த்துருக்கோம், மக்கள் வந்து கொண்டிருக்கணும் கோயிலுக்கு. இப்போ ஆலயத்தை நேராக சொல்லலாம். சொன்ன உடனே என்ன செய்வாங்கன்னு சொன்னால், பட் எப்படி ஒரு தவறு இருக்கே திருந்தவனு யோசிக்க மாட்டாங்க. எந்த ஆலயத்தை பற்றி சொல்லிட்டியாண்டு ஐம்பது பேர் வரிஞ்சு கட்டி கொண்டு வருவாங்க. ஸோ அதனால் நான் ஆலயத்தின் பேரை சொல்லல, பயத்தில் இல்லை, திருந்தட்டுமண்டு. பொதுவாக இந்த பல இடங்களே நடக்கும், ஒரு இடத்த இல்லை, எல்லாருக்கும் பொதுவாக இருந்தால் சொல்லி இல்லை. இப்போ கோயிலுக்குள்ள ஆக்கள் வரினம் வந்து அதில் ரெண்டா க்ரௌட் மொச்சுதண்டா கரைச்சல் தான். அதுக்கு இப்போ ஒருத்தர் நேராக வந்தால் வந்து ஒரு அம்மன் கோயில் எங்கள் அந்த அம்மன் மூலஸ்தானத்தை பார்த்து அப்படின்னு கையெடுத்து ஒரு செகண்ட் கும்பிடுவார்கள். அதே மாதிரி அது முருகன் ஆலயம் வைங்க, அந்த முருகனை பார்த்து ஒரு செகண்டாவது அந்த பக்தர்கள் வந்து கும்பிட்டுட்டு தான் சுத்த கோவினா இல்லை போய் இருப்பினும். இது வாசல்லே ரெண்டு கத்தரி வெளியே நின்று கொண்டு கும்பிடாம போங்கோ கும்பிடாம போங்கோ அப்படியே போய்கொண்டே இருங்கோ போய்கொண்டே இருங்கோ வாசல்ல நிற்காதீங்க போய்கொண்டே இருங்கோன்னு விரட்டுதுகள். அது என்னத்தை காட்டுது? ஒரு அடிப்படையிலேயே ஒரு பக்தி என்றா என்னன்னு தெரியாத காட்டுது. மற்ற இன்னொரு வந்து வழிபாட்டுக்கு மூக்க நுழைக்கிறது, எப்படி சாமி கும்பிட்றான்னு பிடி வகுப்படுக்கிறது. சி உனக்கு ஒரு மனிதனுக்கு தண்டை பெற்றார்ல குடும்ப அங்கத்தவர்கள மனைவியில பிள்ளைகள்ல வர்ற விருப்பம் தானா வர்றது, சொல்லி வரக்கூடாது. அதே மாதிரி இந்த நாட்டு பற்றும் தானா வரணும், சொல்லி வரக்கூடாது. இலங்கையில பற்றாயிரு இல்லது தமிழ் மக்கள்ல பற்றாயிரு, இதெல்லாம் சொல்லி வரக்கூடாது, தானா வரணும். அது மாதிரி தான் ஒரு சாமி, எந்த சாமியா இருக்கலாம், அது கிரைஸ்டா இருக்கலாம், புத்திசமா இருக்கலாம், அல்லது எங்களை ஹிந்துஸா இருக்கலாம், முருகனா இருக்கலாம், பிள்ளையாரா இருக்கலாம், what ever it is, எந்த சாமி என்று சொன்னாலும் அந்த சாமியில வர்ற பற்று இயல்பா அவர்களுக்கு வர வேணும். அது இன்னொருவர் வந்து இப்படி நீ கும்பிடு, இப்படி செய், அப்படி செய்யு பிடி வகுப்படுத்தக்கூடாது. இப்போ சில ஆலயங்கள்ல தாங்கள் கும்பிட்றாங்களோ இல்லையோ, எவன் ஷர்ட்டு போட்டு வர்றான் அவன் ஷர்ட்டு போட்டு வரலைன்றாங்க. இப்போ ஆன்மான்றது வந்து பொது, ஆம்பளைக்கும் பொம்பளைக்கும் ஆன்மா ஒன்றுதான். விவேகானந்தர் சொல்றார், soul do not have sex, ஆத்மாக்கு பால் வேறுபாடு இல்லையே. அப்ப ஆண்கள் பெண்கள் சில சில மரபுகளை நாங்கள் கடைபிடிக்கத்தான் வேணும். அது அதை பிள்ளைகள் சொல்லக்கூடாது. ஆனால் தெரியாதவன் வந்துட்டான்னு சொன்னால் அவனை போட்டு அதுக்கண்டே ஒரு அரியண்டன் டோச்சரோட போல கரைக்கிறது, விரட்டுறது என்றெல்லாம் அடுத்தது. இப்போ படம் எடுக்கணும் என்று சொன்னால் இப்போ சில யூடியூப் ஊடகங்கள் வருமானத்துக்கு இருக்கிறவர்கள் கும்புறவையை குழப்புறது பல அதை பின்னுக்கு தான் நிற்கும். அப்போ கனடாவிலிருந்து ஒருத்தர் வருவார் இங்கே, என் குடும்பம் அங்கே இருக்கும், அப்போ அதுகள் பார்க்கணும்னு இருக்கும். இன்றைக்கு த நவீன தொழில்நுட்பம் வளர்ந்துருக்கு, அவர் லைவ்ல போடுவார் அல்லது படம் எடுத்து காட்டுவார், அதுகளை குழப்புறது அவனை வண்ட விருப்பமாடாப்பா நீ. அதே நேரம் யாருன்னு தடுக்கிறாங்களோ சில இதுகள் உடுப்புகளை போட்டுட்டு அவங்க மேற்கு வாசல்ல வந்து நீங்கள் எல்லாருமா நின்று வீடியோ எடுக்கிறாங்க, படம் எடுக்கிறாங்க. இதை மக்களே பார்த்துருக்கீங்க. ஊடகங்களுக்கு பயன்களை பற்றி கதைக்க, ஏனெண்டா பிரபல ஆலயங்களை பற்றி காய்ச்சா அப்புறம் அது கல்லறை விழும் ஊடகத்துக்கு அல்லது ஒரு பெரிய பிரச்சனை ஆயிரும் சொல்லி. எங்களுக்கு எந்த பயமும் இல்லை. ஆன்ம பலம் ஒன்று இருக்குது, இதயத்தில் இருக்கிற கடந்து உள்ளே இருக்கிறதான் கடவுள் உண்மையில். ஸோ அதன் வழிகாட்டல் என்ன சொல்ல சொல்லுதோ அதை சொல்லுவேன். நேற்றே வரன்றதுனா கொஞ்சம் டயர்டாக போய் நித்த தூக்கம். ஸோ இன்றைக்கு ஃப்ரெஷ்ஷாக வந்து சொல்லி கிடக்கு. அடுத்தது சுவாமி யார் செய்கிறது? நீங்கள் தான் செய்கிறது. என்னத்தில் செய்கிறீங்க? காசு உள்ளவன் பவுனில் செய்கிறான், வேலை அடிக்கிறான், அல்லது அம்மனா செய்கிறான், நாகம்மாவை செய்கிறான், விரும்பின வடிவில் செய்யணும். பவுனில், ஐம்பொன்னில், இப்படி பல இதுகளில் செய்யணும், கரங்கள்லையும் செய்யணும். வெளியில் வர்ற சாமிக்கு ஏதோ ஒரு உலோகங்கள் இதெல்லாம் போட்டு செய்யணும். செய்து சாமின்னு சொல்லி அங்கே வச்சு உயர்த்தி போட்டு பூசை நடக்குது. பூசை நடக்கும் பொதுவாக. பூசை நடந்துட்டு பசங்களோட பூசை நடக்கும் பொதுவாக எல்லா கோயில்களையும். முடிஞ்சிட்டு சாமி உள் வீதி வரும், வெளி வீதி வரும். ஏன் சாமி வெளி வீதி வர? ஆக்கள் பார்க்க என்ன ஷர்ட்டு போட்டிருக்கிறீங்க, எங்களுடைய ஆக்கள் அவள் என்னோட போனாள், இவன் என்னத்தோட போனான், அவள் என்ன ஷர்ட்டு போட்டிருக்கிறான், இவன் என்ன சீலை கட்டியிருக்கான், மாறி சொல்லுவாங்க என்ன, அவள் என்ன சீலை கட்டியிருக்கா, இவன் என்ன ஷர்ட்டு போட்டிருக்கான் ரெண்டு பார்க்கறதுக்கு சாமி வருது. சாமி உள் வீதி வெளி வீதி வர்றது மக்களுக்கு அருள் கொடுக்கும். அப்போ நீங்களே ஒரு லோகத்தில் சாமியன்னு சொல்லி செய்வீங்க, நீங்களே பூசையை பண்ணுவீங்க, நீங்களே கொண்டு வருவீங்க. கொண்டு வந்தா அருள் கொடுக்கத்தானே சாமி வருது, சாமி வருது, சாமி வருது, சாமி வருது கலைக்கிறது. பேய் வருதுன்னு கலைக்கலாம். ஏன்னா பேய் வருதோ தெரியாதவங்களை காண்டாமிருகம் வருதுன்னா கலைக்கலாம். கரடி வருது, ஒரு மதம் கொண்ட யானை வருது, சிங்கம் வருது, பேய் வருது, பிசாசு வருது, புலி வருது. புலி என்ன சொன்னா ஒரு புலி, நாலு கால் புலி, புலி வருது, சிங்கம் வருது, மக்களை வந்து துன்புறுத்துது, ஐயோ தள்ளுங்க தள்ளுங்கன்னு சொல்றது வேறு. இது சாய் வருது, சாய் வருது, சாய் வருதுன்னு சனத்தை கலைக்கிறாங்களா? அப்ப சாமியை நீங்க தான் கொண்டாரு, இளைய கொண்டாடுற மக்களுக்கு அருள் கொடுக்க. சாமி வந்தா வர்ற சாமி அருள் கொடுக்க வருது, ரெண்டு அருளை வாங்கணும். இது கொண்டாடுறவனும் ஓடுறான், நிக்கிறவனும் ஓடுறான். இப்ப சாமி பிராக்கெல்லாம் தெரியுது உள்வீதியிலே வெளிவீதியிலே. இன்றைக்கு இந்த கன்செப்ட் அநேகமான ஆலயங்கள் இருக்கு. சில பிரபல்யமான ஆலயங்கள் ஆண்டாண்டு காலமாக தவற செஞ்சு கொண்டு இருக்குது. மக்களும் கதைக்க காக்கள் என்ன நிறைய பேர் கதைச்சினோம். அப்ப நீங்க சொல்லுங்கண்டா யாரு கேட்கறதா யார்கிட்ட கேட்கறேன்னு சொல்லி போட்டு போகணும் எல்லாரும். இப்போ சமூக பொறுப்பு இல்லை.
பிரபல்யமான ஆளுண்டா கேள்வி கூடாது, பிரபல்யமான அரசியல்வாதி பிள்ளை விட்டா கேள்வி கேட்கலாம். அதே மாதிரி பிரபல்யமான ஆலயம் இல்லை பிரபல்யமான இது ஒரு பிள்ளை விட்டா பார்த்து கொண்டு இருக்கணும். சாமி சொன்னது வழியில நின்று கும்பிடாம போங்க கும்பிடாம போங்கன்னு எந்த சாமியோட அவங்களுக்கு சொன்னது? கந்தசாமி சொன்னதோ அல்லது செல்லப்பா சாமி சொன்னதோ அல்லது அம்மன் சொன்னதோ முருகன் சொன்னதோ, எந்த சாமி உங்களை வாசல் நின்று கொண்டு கும்பிட வர்றாக்களை கும்பிடாம போ கும்பிடாம போ நிற்காம போட்டு கலைக்கிறாங்க. இந்த ஒரு ட்ரஷ் ஒன்று வரும், அது ஓகே. ஆனா வந்து அவனோட செகண்ட் இப்படி ஒரு இறைவனை பணிஞ்சிட்டு தான் நாங்கள் அளவணும். அதுக்கே இடமில்லாமல் அதுக்கே வந்து நீங்கள் அதுக்கே ஒரு வாய்ப்பு கொடுக்கலன்னா நீங்களே நாங்கள் வாரிய கோயிலுக்கு. ஆ நீங்கள் மக்களுக்கு உள்ளுக்குள்ள மக்களுக்கு எதிராக நீங்கள் ஒரு பலாத்காரம் செஞ்சீங்கள் என்றால் அந்த கர்மா உங்களுக்கு வெளியில ஒரு பலாத்காரத்தையோ இல்லை உங்களுக்கு ஒரு பலாத்காரத்தோட செய்யும். அந்த அப்பா ஐயோன்னு முருகனையோ அல்லது பிள்ளையாரையோ அல்லது இந்த சாமிக்கு சேவை செஞ்சீங்களோ கேட்கல, ஐயோ நான் வந்து உனக்கு அந்த சால்வையை கட்டி கொண்டு செஞ்சேன் இப்படியா போச்சு எனக்கு கண்டு. சரிதானே, கர்மா பனிஷ் பண்ணுவோம். அப்போ பார்க்க தெரியும் உங்களுக்கு கொடிய பாவம் அது. ஒருத்தன் உள்ளுக்கு வந்து கையெடுத்து கும்பிடல அவனை விரட்டுறான். ஸோ சம்பந்தப்பட்ட ஆலயத்தின் நிர்வாகத்தின் தலைமை தொண்டர் சபை தலைவருக்கு நான் இதை சொல்லிட்டு வந்தேன். நான் தான் பார்க்குறாங்க, அவரும் உடனே பார்க்கல, தூரம் நின்று பார்க்குறாரு. அப்படின்னா வரவணும். அவைகளும் பேருக்கு புகழுக்கு இருக்கிற வழியும் உண்மையா ஃபீலிங்கில் இல்லை. மற்றது சாமி வருது சாமி வருதுன்ட்டு மக்களை கிடைக்கக்கூடாது. சாமி வந்தால் நின்று கும்பிடணுமாடாப்பா. சாமிக்காண்டி மக்களோ மக்களுக்காண்டி சாமியோ? மக்களுக்காண்டி தான் சாமி, எந்த சாமி என்றாலும் மக்களுக்காண்டி தான் சட்டம், சட்டத்துக்காண்டி மக்கள் இல்லை, மக்களுக்காண்டி தான் காவல்துறை, எல்லாமே நீதித்துறை, நிர்வாகத்துறை, ஒரு நாட்டில் இருக்கிற சகல துறைகளுமே வந்து மக்களுக்காக தான், மக்களுக்காக இல்லை. ஸோ அப்போ முதலாவது தெளிவு ஒன்று கிடைக்கணும். இந்த சாமி வருது சாமி வருதுன்னு மக்களை கலைக்கப்படாது. சாமி வந்தால் நின்று கும்பிடணும். மக்களும் என்ன சாமி வருது சாமி வருது ஓடுது, பேய் வருது பிசாசு வருது காண்டாமிருகம் வருது கரடி வருதுன்னா ஓடலாம். சாமி வருதுன்னா என்ன ஊர்கள் ரெண்டு கும்பிடுங்க வேண்டாம். இந்த கொண்டாடுறவங்களும் பேய் பிசாசு மாதிரி கொண்டு தெரிகிறது பொறுமையாக கொண்டு ஒரு சாமியை சொல்லி கிடக்க எங்க நான் உங்களுக்கு சாமியை ஸ்வீட்டாக தான் கொண்டு போ, வடத்தை இழுத்து உருக்கி இழுத்து கொண்டு போகணும். அது எங்களுடைய ஆக்களும் குழந்தை பிள்ளைகளை வச்சு டிவியில் காட்டுறதில்லை, கொண்டு வர்றதுக்கு இல்லை. அப்புறம் நெருஞ்சி ஐயோ முருகன் இப்படி செஞ்சு போட்டார், ஐயோ பிள்ளையார் இப்படி செஞ்சு போட்டார்ன்றது வருஷ கணக்காக எல்லாரும் தான் சொல்கிறான், குழந்தைகளை கொண்டு வராதீங்க கொண்டு. நீங்கள் அங்கே கொண்டு வந்து நெறிஞ்சு போட்டு கடவுளை வழியை போடுறது. நாலு பக்கத்துலேயும் டிவியில் போய் அங்கே பார்க்கலாம், வீட்டை எல்லாம் இந்த ஓம் டிவி போட்டு பார்க்கலாம். அதுகளை செய்கிறேன் இல்லை. ஒரு முறை தான் எல்லாரும் சொல்லினா நீங்கள் கேட்குறதா காணுங்க. அப்புறம் அவைகளும் ஒரு அதுக்கான சாமி ஏன் இழுக்கிறோம், மக்களை பாதுகாத்து கொண்டு இழுக்கணும். இப்போ யுத்தம் நடந்தது, எல்லா படைகளும் இங்கே அடிபட்டது. யுத்தம் நீங்கள் எப்படிங்க ஓகே, ஆனால் மக்களை பாதுகாக்கணும்னு அரச படைகளும் யோசிக்கலை, ஆயுத ஆக்களும் யோசிக்கலை. மக்களை பற்றி மக்களை யோசிக்கணும். மக்களுக்கு என்ன செய்யணும்? ஒரு பொதுவாக நடத்த வச்சுட்டு நீங்கள் உங்களோட கொழுப்புக்கு அடிபட்டு சாக முடியாம மக்களை எனக்கு சாவடிக்கிறீர்கள், பலிக்கிடையாக்குறீர்கள். அது மாதிரி தான் இது ஆலய விஷயங்களும். சாமி வருது சாமி வருதுன்ற பேரில் சனத்தை சாவடிக்காங்க. அதுதான் சாமி விரட்டும், நீ வேயாம முண்டை வெளியப்ப சனத்தை அண்டைக்கு ஒரு தொண்டை வந்து ஒரு மனுஷி இருக்குது, இவர் ஏதோ தூக்கி கொண்டு வர கற்பு சட்டியோ இல்லை என்னமோ அந்த மனுஷியை பேசி கலைக்கிறார் போட்டு அவருக்கு தெரியாது தூக்கி கொண்டு வர்றது. அந்த ஒவ்வொரு நிறச்சாலைகள் இருக்குது, அதில் கட்டினோன்னு கொழுப்பு, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கொழுப்பு.
இது ஒன்று. அடுத்தது அன்னதானம் கொடுக்கணும். யார் கொடுக்குறது? பொதுவாக எல்லா ஆலயங்கள் திருவிழாக்கள்லையும் அன்னதானம் கொடுக்கணும். சின்ன சின்ன கிராம கோயில்களில் பார்த்தீங்கன்னா வடிவா செய்வாங்க. அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாமே பெருசாக ஆட்களை கயிறு போடுற ஒன்றும் போடுறதில்ல, ஜனங்கள் தாங்களாக போகும், போய் இருந்து சாப்பிடும். படிகள் நல்ல சத்த கிட்டடியில் கூட சங்கான காளி கோயிலில் பார்த்தீங்கன்னா திறமா அந்த மாதிரி செய்யணும். கோயிலில் வடிவா அன்னதானம். ஒரு நாள் தான் போகணும்னா போக கிடச்சிது. ஒரு தடவை வாங்க சாப்பிடணும்லாம் கூப்பிட்டு இருக்கிறாங்க. சிறந்த வழியில் போகுது, இப்படி வா அப்படி வான்னு பிடி கொடுக்குறது இல்லை. அந்த பெரிய ஹோல்ல இவ்வளோ பேர் இருக்கலாம். ஜனங்கள் அப்படியே விட ஜனங்கள் போய் இருந்து சாப்பிட்டு போகுது, ஒரு நெரிசல் இல்லை. இப்போ இன்றைக்கு சில இடங்களில் பார்த்து நான் பேர் சொல்ல விரும்பல, சொன்ன உடனே வரிஞ்சு கட்டின்னு வந்துடுவாங்க. எந்த கோயிலை எப்படி சொல்லுவியா, எந்த மண்டபத்தை எப்படி சொல்லுவியான்னு வருவாங்க. அந்த பிள்ளையை யோசிக்காம அண்மையில் நடந்தது. அந்த அந்த மண்டபத்தில் சுமார் ரெண்டாயிரம் பேர் சாப்பிடலாம். எத்தனையாயிரம் பேர்? ரெண்டாயிரம் பேர். வழியில நிற்கிற சனம் ஒரு எழுநூறு எண்ணூறு பேர். அப்ப ஒரு சபை நடக்குது உள்ளுக்கு. அது முடிஞ்ச உடனே இந்த பெரிய கேட் இருக்குது, வெளியில போறதுக்கு ஒரு கேட். அப்ப சாப்பிட்றாங்களா அதால விடலாம், சாப்பிட்டு முடியும் அங்கே கூட்டி போட்டு இந்த ரெண்டு கேட்டையும் திறந்து விட்டா ஒரு ரெண்டு சனம் போகும். சனம் பசியில தான் அப்ப வந்து நிற்கிது. நீங்க சாப்பாடு போடுறீங்களான்ட்டு பசியில கோயிலை கும்பிட்டுட்டு வந்து நிற்கிது. கோயிலை கும்பிடாதாக்களும் சில பேர் வந்து நிற்பின வேலைக்கு போகிறோம் அது அழுதுகள் சரி இன்றைக்கு நல்லூர் அந்த பேர்ல சாப்பிடலாம், ஒன்றும் தவறல தானே. நீங்க ஆயிரம் கோடிக்கணக்கில் கோயில்களில் காசை வேண்டுகள், அதை கழிக்கிறதுக்கு இங்கே அன்னதானம் கொடுப்பீர்கள். சில பேர் சில கடைக்காரர் தங்களுக்கு வருமானத்தை கொடுக்கணும், கோயிலும் கொடுக்குறே இல்லை. கோயில் வந்து என்ன செய்யும்னு சொன்னா கோயில் வளாகங்கள்ல சுத்தவர அன்னதானம் கொடுக்குறது ஒழிய ஒரு நாளைக்கு கந்தன் ஸ்டோர், ஒரு நாளைக்கு முனுவேன் ஸ்டோர், ஒரு நாளைக்கு அந்த கலைஞர், ஒரு நாளைக்கு இந்த கலைஞர் உபயோகம் போட்டுட்டு அவைய காசை கொடுத்துட்டு கும்பிட்டுட்டு போடுவீங்க. இங்க நின்று வேட்டி காட்டி கொண்டு அந்த சப்ளை பண்றாக்கள் நாட்டாங்க. நேராக பார்த்தேன்னா ஜனத்தை அடக்கி வச்சுட்டு கயிறை கட்டுறாங்க. ஏன்னு கேட்டா ஜனம் நெறிஞ்சு போமா. ஏன்டா நெறியுது? நீங்கள் இந்த பெரிய டபுள் கேட்டை வச்சுக்கொண்டு இந்த ஒன்றை வச்சிருப்பாங்க திறந்துட்டு. ஏன்னா அவங்கள நெரிச்சு பார்க்க ஆசை அவங்க மக்களுக்கு. ஏதோ இவன் காசு எடுக்கும் போல மூதேசி இவன் காசுலேயும் இல்லை, இவனே அங்கே ஓசில தின்றான். அங்க சமையல் முடிஞ்சோன்னா தின்றுவாங்க முன்னுக்கு. இப்ப சில பேர் உண்ணாவிரதம் இருக்கிற பார்த்திருப்பீர்கள், தமிழ்நாட்டில் உண்ணாவிரத போராட்டம் அரசியல்வாதிகள் இருப்பாங்க. தலைவர் எப்ப சாப்பிடலாம்னா அங்கே சிக்கன் பிரியாணி எல்லாம் ஆர்டர் பண்ணிட்டு அங்கே பின்னால வச்சு சாப்பிட்டு வந்து இருப்பாங்க உண்ணாவிரதம் சில இடங்கள்ல. அது நேரத்தை இங்கேயும் செஞ்சிருக்கோம். உண்ணாவிரதத்தின் மகிமை தெரியாதவனுக்கு அப்படித்தான் செய்யணும். நாங்களும் உண்ணாவிரதம் இருக்கிறோம்னு சொல்லி போட்டு இவங்களுக்கு அடிச்சாகும். உண்ணாவிரதத்தை ஏற்றுக்கொள்ளாத ஒரு அரசாங்கம், அது இலங்கையா இருக்கலாம், இந்தியா இருக்கலாம், அவனுக்காண்டியே அப்ப தேவையில்லாம போய் சாவன். ஏன் ஆக்களை சாவடிப்பான்? அவனுக்கும் அவனை மாதிரி தான் பின்பற்றணும். இப்ப கிருஷ்ணர் கீதையில சொல்றார், நல்லவனுக்கு நல்ல வழி, கெட்டவனுக்கு கெட்ட வழி. அதாவது சூழ்ச்சியின் நோக்கம் தர்மமானால் சூழ்ச்சியின் தர்மமாக வேண்டும். சூழ்ச்சி செய்ய வேண்டியதை சூழ்ச்சியை தான் பண்ணும். எப்படியானவங்களுக்கு நைட்டில் எங்கேயாவது சாப்பிட விட்டு பகலில் வந்து மீடியாக்க இருக்கணும். உண்ணாவிரதம் உண்ணாவிரதம். அது மாதிரி இவங்களும் என்ன செய்வாங்கன்னா தொண்டர் சபைன்றதுக்கு பறகி தின்றுவாங்க. முதல்ல தின்று போட்டு மூச்சு எடுத்து கொண்டு வந்து ரெண்டு சனத்துல விரட்டுறது. சனம் பாவம் விரதகார பட்டினியில வந்து நிற்கிங்களா அதுல வாசல்ல. அவை கயிறு போடுறேன், கல்யாணம் முடிக்கிறேன், ரெண்டு இழுத்து தள்ளி அறிவு கட்டவங்களே நிக்கிறது முந்நூறு பேர். ரெண்டு கேட்டே திறந்தா ஒரு செகண்ட்ல போய் இருந்துருங்க. அப்ப இந்த கேட்டை திறந்துட்டு போனோம்னா அங்க ஒரு நெட்டையை நின்று கொண்டு வாசல்ல நின்று கொண்டு அங்க இருக்கிற கேட்டை தள்ளுறாரு. இப்படி ஓடி வந்தீங்கன்னா தரமாட்டேன் சாப்பாடு. ம் இரண்டை வீட்டை வீட்டை போடுறேன். இது மூதேசி நக்கி தின்றது அங்க ஊர வந்த காசு இல்லை. ஒரு வேட்டியை காட்டி கொண்டு நிக்கிது ஆக்களை விரட்டுறதுக்கு. உங்களுக்கெல்லாம் சனம் இருக்க வேணும். அடிவா ஒருத்தர் சொல்றான் இவருக்கு சாத்தணும் உண்டு. நான் சொன்ன சொல்லாத செய்யணும். இப்ப எங்களுக்கு ஆலயத்துல வன்முறை செய்யணும் இல்லை. மக்களை அவன் டிஸ்டர்ப் பண்ணாலும் தூக்கி போட்டு மிதிக்க வேணும். ஆனா இப்ப தூக்கி போட்டு மிதிக்கிறார், அதனால ஊடகத்துல மிதிக்க வேண்டிகிறார். நேரம் வரைக்கும் பார்ப்போம். சரிதான், சட்டம் தான் செய்யும் எல்லாத்தையும், நாங்க செய்ய போறதில்லை. இவங்களுக்கு எல்லாம் சட்டம் தான் வழி சொல்லணும். சரிதான், மக்களின் காசுல இருந்து ஓசியில வர போறது. ஒவ்வொரு களஞ்சியங்களும் ஒவ்வொரு ஆக்கள் அன்னதானம் போடுறான், இவையும் போடுறதில்லை இவன் காசுல. சரிதானே? பெரிய பெரிய ஆலயங்கள் இருக்கு, அவைய ஆலயங்கள் மேல அவை ஒரு சதம் வெளியில விடாங்க. ஒன்லி வைப்பகம் தான், எடுக்க இயலாது. சரிதானே? எல்லாம் கொண்டே கொடுக்கலாம் இல்லையா? அங்க இருந்து ஒரு சமூக சேவை நடக்காது. என்ன சேவை செஞ்சிருக்கீங்க சொல்லுமா? சில கோயில்கள் ஒன்றும் கிடையாது, சுத்தரிக்கிறதா செய்யும். சரிதானே? சரி, அவை செய்யறதுனால ஒழுங்கா செய்யணுமோ? மக்கள்கிட்ட காசு பண்ணிக்கொண்டு ஒவ்வொரு கடைக்காரர்கிட்ட ஒரு உபயோகம் கொண்டு போட்டை போட்டுட்டு வர்ற சனத்தை ஆடு மாடு மாதிரி நடத்துறது எளியவே இல்லை. இதுக்கே கொடுக்குறீங்க தான் உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும் நினைக்கிறீங்களே. கொடுத்தவனும் புண்ணியம், உங்களுக்கு பாவம். நின்று கடன் நீங்க ஒழுங்கா நின்று அதில் சேவை செஞ்சா உங்களுக்கு புண்ணியம். நீங்கள் அங்கால இருந்து திண்டு போட்டு தீவிர எடுத்து கொண்டு வந்து சனம் சிறதார பட்டினியில் இருக்க லைன்ல வாங்க, ஒழுங்கா வந்தா தான் தருவேன், ஓடி பிடிச்சி வந்தா தர மாட்டேன். என்னடா வீட்டை வீட்டில் அனுப்பி விடுறேன். சோ இவரே அங்க அவங்க கொடுக்கறத நாக்கி சாப்பிடணும்னு இருக்கிறேன். அப்புறம் இவர் அதுக்கு நாட்டாங்க. அப்புறம் இங்கே அங்க போகணும்னா அதுக்குள்ள ஒரு கேட்டை பூட்டி வச்சுட்டான். இவ்வளவு வச்சுக்கொண்டு அதுக்கால விடுறாங்க. இவ்வளவுக்கு விட்டா நீச்சல் வரும் தானே. இவ்வளவு ஒற்றை அடி இந்த கேட்டின் அடி இருபது அடி திறந்து விட்டா போயிருக்குதாடா பசங்க படிவா. ஏன்னா இதுக்கு மனசு இல்லை, அந்த மனம் அவ்வளவு சின்னது. வந்து சாப்பிடணும் புரியா. ஏன்னா இவற்ற காசு கொடுக்குமா போல. ஸோ கடவுள் இன்னும் வரையாவது அந்த இடங்களுக்கு அனுப்பி விட்டேன். இனிமே இப்படியான இடங்களுக்கு போறதே இல்லை. என்ன தெரியா எனக்கே ஜோசம் வந்து ஏன் இங்கே வந்திருக்கண்டேக்கா என்ன விளங்கிச்சு. கடவுளை ஒரு இடத்தை அனுப்புறது இந்த நடக்கிற அநியாயங்களை பாருங்க. பெரும்பாலும் நான் சில இடங்கள்ல வெள்ளிக்கிழமையிலையோ இல்லைனால சனவருக்கு நேரம் கும்பிடுறது, தனியாக ஒரு தரம் இல்லாத நேரம் போய் கும்பிட்டு வந்துடுறது. க்ரௌட் போகிறதே குறைவு. அடே வெள்ளிக்கிழமை சில கோயில்களுக்குள்ள உள்ள போனால் இந்த அநியாயம் நடக்குது. அப்போதான் நான் முருகனை கேட்டேன், ஏன் கூப்பிட்டேன்ட்டு. உன்னோட சின்ன தான் சொல்லுவேன், மிச்சம் ஒரு தரம் பயத்தில் சொல்ல மாட்டாங்கன்னு தான் என்ன கூப்பிட்டுன்ற மாதிரி ஒரு உணர்வு வந்தது. நான் சொல்லிட்டு தான் வந்தேன். இப்போ கொஞ்சம் சொல்கிறேன், திருந்தும் கூடாப்பா இல்லையண்டா திருத்துவம் அது பெரிய வேலை இல்லை, திருத்த தெரியாது இல்லை, திருத்த வேண்டி வரும். அடுத்தது சில கோயிலில் பார்த்தீங்கன்னா இந்த பறவை காவடி மக்கள் அடிக்கணும். கடவுளை பொறுத்த வரைக்கும் உடம்பாலேயோ மனதாலேயோ வருத்தி செய்கிறது அவர் பெருசாக விருப்பம் இல்லை. ஆனால் மக்களின் நேர்த்திகள் மக்களின் விருப்பங்களை நான் கொச்சப்படுத்திடலாம். சரிதானே? கடந்து உள்ளே இருக்கிறான் கடவுள், அது அது ஒரு நிலை. அது இல்லாத நிலையில ஒரு பக்தருக்கு ஒவ்வொரு சில பேர் பொம்பளை அடி அடிக்கணும், சில பேர் பிரதாட்டை போடினோம், சில பேர் காவடி எடுக்கணும், சில பேர் குழாய் கொண்டு திரியணும், என்ன கற்பூர சட்டி, இப்படி கணக்க. அதில் காவடி எடுக்கிறது ஒரு மரபு. ஒவ்வொரு ஆலயங்களுக்கும் செல்வச்சன்னதி, நல்லூர், இப்படி தொக்கியம்மன் கோயில் எல்லாத்துக்கும் எடுக்கணும். அரசியலுக்கு படுத்தாங்க சில பேர், அது அடுத்த கையெழுத்தனம் சரி நான் எடுக்கணும். மனுஷனை கடவுளோட ஒப்பிடக்கூடாது நீங்கள் எப்பயுமே, அது அடுத்த பிள்ளை, அதுதான் எங்களுக்கு அழிவு. அதுதானே கடவுள் கடவுள் தான், மனுஷன் மனுஷன் தான். ஆ ஆனால் கடந்து உள்ள இருக்கிறதா கடவுள், அதுக்கான நீயும் கடவுளும். இவ செல்ஸ் இருக்கு உடம்புல, சின்ன சின்ன செல்ஸ் எல்லாம் சேர்ந்தாதான் மனிதன். இந்த செல் இல்லாம மனிதன் இல்லை, சரிதானே? நரன் இல்லாமல் நாராயணன் இல்லை, அது மாதிரி தான் செல்ஸ் எல்லாம் நரன் மாதிரி, மனிதன் நாராயணன் மாதிரி. அப்ப செல்ஸ் எல்லாம் சேர்ந்தாதான் ஒரு மனிதன், செல்ஸ் இல்லாமல் மனிதன் இல்லை. அது மாதிரி மக்கள் எல்லாம் கடவுள் இல்லை. ஆனா செல்லும் மனிதனும் உண்டு இல்லைதான், இந்த செல்ஸ் இந்த கலர் அது மாதிரி தான். அப்ப என்ன சொல்லிட்டு இருந்தேன்னா, அப்ப ஆலயங்கள்ல ஒரு பத்து ரூபாய்க்கு கற்பூரம் விற்கிற அம்மாவை நிர்வாகம் பிடிச்சு கொண்டே அடைக்கும், சரியோ, எல்லாம் அடைச்சு வச்சிருக்கும். ஆனா அமைச்சர் மேல அல்லது மந்திரி மேல அல்லது இராணுவத்தினர் அல்லது யாராவது காவிகள் வந்தா அப்படியே கா கவட்டை திறந்து போட்டு அப்படியே திறந்து நிலப்பாவடை உணர்ந்து விட்டு வாசல் வரைக்கும் உணர்ந்து விடுவாங்க. கடவுள் எல்லாருக்கும் பொது சட்டம் வச்சா எல்லாருக்கும் உண்டா இருக்கணும். அதை செய்ய தெரியாது அப்புறம் நான் நிர்வாகம் நடத்துறேன் விட்டுட்டு போங்க வேண்டாம், மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிட்டு வீட்டை போயிருங்க சாப்பிட்டுட்டு. உங்களுக்கு எந்த வேலை? மக்களை வதைக்கிற வேலை ஆலயத்தின் பேர்ல. அடுத்த தூக்கு காவடி எடுக்கிற இவ்வளோ கஷ்டம் சொல்லுங்க. அப்போ தூக்கு காவடி எடுக்கணும்னா கொண்டே பத்து கட்டை கங்கால நிப்பாட்டுறது. ஏன்னா எப்பயோ இருக்கா கற்பூரம் தட்டி போடுறாங்க, ஒரு முறை தட்ட போறாங்க. அதுக்கு கா எத்தனை வெறிலிகளை வச்சு உடுப்போல போனால் அந்த வெறிலிகளை நிப்பாட்டுங்க, காவடிகள் வரைக்குள்ள உதவிக்கங்க நிற்க விட்டு கற்பூரங்களை போவாங்க. கத்தரி வெறியில மாதிரி கொஞ்சம் வெறிலிகள் நிற்கிது. அந்த காலத்துக்கு துவக்களை தூக்கினது சிலதுகள் என்னன்னு கேட்டால் விசுவாசமாக தூக்கினோன்னு விட்டுறான், அவர்களெல்லாம் இறந்துட்டார்கள். காதல் தோல்வியில தூக்கினவன், வேலி பிரச்சனையை தூக்கினவன், காதலி கடிதம் கொடுத்து திருப்பி தர அவ்வளோ பேர்கிட்ட தூக்கினவன், இப்படி கணக்கு இருக்கு கேஸுகள். அதுகெல்லாம் நம்ம சரணம் பண்ணி விட்டு வந்த ஆக்களுக்கு கஷ்டம் கொடுக்குறது. அது மாதிரி இந்த சிலதுகளும் போய் இந்த உடுப்புகளை காட்டுறதுன்னா விரட்டி மக்களை விரட்டி பழங்க. இந்த மக்களை விரட்டுறாங்களுக்கு என்ன நடந்ததுன்னு தெரியும் தானே. அது மாதிரி நீங்களும் விரட்டாயிருங்க. விரட்டினா என்ன நடக்கும்னு தெரியும் தானே. மக்கள் கர்மான்னு ஒன்று இருக்கு, அது உங்களுக்கு சரியான தண்டனையை கொடுக்கும். இப்போ காவடிகள் கொண்டு அஞ்சு கட்டை கங்கால இறக்கி போட்டு அமைச்சருக்கு நிலப்பாவோட உணர்ந்து விட்டு கோயிலில் வழிபாடு ஆற்ற விட்டார். இது என்னடா இது நியாயம், என்னடா இது சட்டம்? இது ஒருத்தரும் கேட்கல, இல்லை ஒருத்தரும் கேட்க மாட்டாங்க. அதோட இந்த கஷ்டப்பட்டவங்க, இந்த கண்டறியாதாக்கள் சரிதானே, அவங்களுக்கு கொண்டு பின்னு கிடம் கொடுத்துருக்காங்க. அங்கே கொண்டே கடையை வைங்க கொண்டு ஏர்டெல், மொபிட்டல், டயாலக் எல்லாம் கோடீஸ்வரன் அவங்கள்ட்ட பத்து பத்து லட்சம் மொழி போட்டு வாசல்ல இருத்தி விடுறது. பெரிய கோயில் வாசல்ல இருந்து ஏன்னா அவைக்கு காசு, காசுக்கு மேல இருக்கிறவனுக்கு என்ன காசை கொடுக்குற, கஷ்டப்பட்டவனுக்கு கொடுக்கணும். ஒரு ஒரு கேரி நிறுவனம் அல்லது இப்படி கண்டறிய அமைப்புகளுக்கு முன்னுக்கு இடம் கொடுக்கணும்னா அவனுக்கு ஒரு வியாபாரம் நடந்து அவன் உங்கள்ட்ட பிச்சை கேட்கல, அவன் தன் பொருளை விற்க தானே கேட்கிறான். அவனுக்கே உதவி செய்யாத ஒரு ஆலயமும் அவனுக்கே உதவி செய்ய ஒரு அரசாங்க நிர்வாக கட்டமைப்பு, ஒரு நானர சபை இருந்தேன்னு நீங்க செத்து என்னடாப்பா? நீங்க என்னது கோயிலுக்கு போறீங்க, என்னது சாமியும் போறீங்க? ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம்னு சொல்லப்படும். அதை கூட செய்ய தெரியாது உங்களுக்கு, சரிதான்? அப்புறம் என்னத்துக்கு வழிபாடுகள்? ஸோ திருப்பி நான் சொல்றேன், அன்னதானம் ஏன் கொடுக்குறோன்னு விளங்கிக் கொள்ளுங்க, அதை சரியா கொடுங்க. ஆலயத்துல சுவாமி ஏன் வெளிவீதி வாரத உள்வீதி வாரதுன்னு தெரிஞ்சு கொள்ளுங்க. ஆக்களை பார்க்க வரல, ஆக்களுக்கு அருள் கொடுங்க, மக்கள் நின்று கும்பிட விடுங்க, கலைக்காதீங்க. இதெல்லாம் உங்களுக்கு பாவம். மற்ற கோயிலுக்குள்ள என்டர் பண்ணோன்னு ஒரு நிமிஷம் அவனை அப்படி கும்பிடுவோம். கும்பிட்டு தொடர்ந்து அதுல இருந்தாங்கன்னா போக சொல்ல. இப்ப திருப்பதியில் நிற்பாங்க, எழுநூற்று முறை வேண்டி போட்டு இப்படி இப்படி என்னோடனே நிற்பாங்க. அதே விளையாட்டு தான். வந்தவன ஒரு நிமிஷம் கும்பிட விடும்டா. நீங்க கேட்கலாம், அப்படியே நின்றா அவ்வளோ சார் விடு. ஒரு ஒரு சாதாரண ஆள் அவன் தன் கடவுளோட கதைக்கிறதுக்கு ஒரு நிமிஷம் கூட நீ கொடுக்கிறேன்னா அப்புறம் என்னப்பா அவன் உலகம் பேர் அவனை மலையேறியாங்க. அது மாதிரி இங்கே உங்களோட ஒவ்வொரு ஆலயங்களுக்கும் வந்தோடனே அவன் அதில் வந்து மூலஸ்தானத்தை பார்த்து அம்பரே முருகா அல்லது அம்மனே அம்மானே அம்மாவே அல்லது பிள்ளையாரே அவன் கும்பிடுறதுக்கு கூடி உனக்கு உரிமை இல்லையென்றா நீ யார்? நீ முதல் மூன்றாவது அவன் வழிபாட்டை தடுக்கிறது நீ யாரடா? உனக்கு ஒரு உடுப்பை கட்டி விட்டோன்னா நீ பெரிய கொம்பனா வார அவன் வழிபாட்டை தடுக்கிறதுக்கு பரதேசி பண்ணாடையா உங்களுக்கெல்லாம் குட்டுக்கோன்னு செவிட்டா பத்தி இருக்க. நிர்வாகம் கவனிக்கணும். ஒவ்வொரு ஆலய நிர்வாகம் என்ன நடக்கணும். ஆலயத்தை விடுங்கோ, இந்து கலாச்சார அமைச்சு புத்த சாசன அமைச்சுன்னு நாட்டில் இருக்குது. ஆலயங்களுக்கு ஒவ்வொரு இதில் விடணும். என்ன மாதிரி ஆலய வழிபாடு செய்யணும், அங்கே எப்படி நிர்வாகம் நடக்குது, மக்கள்கிட்ட அபிலாசைகள் அங்கே தீர்க்கப்படுதா, மக்களை வருத்தினமான்னு பார்ப்போம். ஆலயங்கள் வச்சதே மக்களுக்கு நன்மை செய்ய, மக்கள் நிலைப்படணும். இது ஆலயங்களை வச்சு மக்களை வருத்தினா அப்புறம் என்னது, கடவுளுக்கே அது பொறுப்பாது. ஸோ இந்த பதிவு கூடி என்னை இருத்தி கொண்டு வந்து விட்ட வழியால நான் சொல்றேன், இதை சொல்லுண்டு. ஸோ உங்களோட கருத்துக்களை நீங்கள் சொல்லலாம். வேறு என்ன இது வரைக்கும் பொறுமையாக கேட்டதுக்கு நன்றி, வணக்கம், வாழ்க வளம், பாய்.